ரெண்டாவது ப்ரோமோ வந்துருச்சு. இதில் ரெண்டு விஷயம் வந்து நடந்திருக்குது. ஒரு விஷயம் தீபக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு பயங்கர சண்டை வருது. Deepak அப்படிங்கிற ஒரு கேடுகெட்டவர் அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் யாரோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து பெருசாக காட்டி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான புத்தி கொண்டவர். அதுவும் சௌந்தர்யா வந்து அந்த செங்கோல் இருக்கு இல்லையா, அதை வந்து குச்சின்ட்டாங்களாமா, அது ஒரு பெரிய இஷ்யூவாக்கி வந்து சொல்கிறாரு. செங்கோல் பேரை கூட வந்து தெரியாமல் குச்சிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்கிற தோணியில் தான் வந்து இந்த Deepak அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட ஒரு கேவலமான ஒரு ஆள் வந்து சொல்கிறாரு. அது சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து பேர் தெரியலை அப்படின்னா அது வந்து அவங்க சொல்கிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது, தெரியாமல் தானே சொல்கிறாங்க, தெரிஞ்சுக்கிட்டா சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்படி தெரியாமல் சொல்கிறதுக்கு இப்படி வந்து கலாய்ச்சி அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறீங்களே, உங்களுக்கு கேவலமாக இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே ச Deepak மூஞ்சியில் நேராக வந்து சொல்கிறாங்க. உடனே Deepak சொல்கிறார், நீ இதை வச்சு என்ன வேணால் பண்ணிக்கோ, எப்படி வேணால் பண்ணிக்கோ, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி. ஆமாம், உனக்கு எந்த கவலையும் இல்லையே, உனக்கு தான் வந்து விஜய் சேதுபதி செம்பு தூக்குவார், அதனால வந்து என்ன வேணால் பேசிடலாம், எப்படி வேணால் பேசிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நீ ஆடிக்கிட்டு இருக்க Deepak அப்படிங்கிற மாதிரி இருக்குது. Deepak இந்த வீட்டில் வந்து என்னத்தை பண்ணி கிழிச்சார்? இதுவரை ஏதாவது ஒரு கேமில் நல்லா பண்ணியிருக்காரா? எதுவுமே இல்லை. சும்மா வெத்து வேட்டாக இருந்துட்டு சௌந்தர்யாட்ட மட்டும் அப்பப்போ சண்டை போட்டு ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட ஒரு கேவலமான ஒரு ஜென்மம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு விஷயம் அவங்க தெரியலை, அவங்களுக்கு செங்கோல்னு சொல்லி பேர் வாயில் டக்குன்னு வராது. இப்போ நம்மளுக்கு தெரியாது வந்து அந்த பொருள் தானே, ஆனால் பேர் வரலை, அதுக்காக பிடிச்சிக்கிட்டு இப்படி வந்து கலாய்க்கிறது இது பண்ணுறதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது அதுக்கு தான் சௌந்தர்யா வந்து சரியான ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. அதுக்கு நீங்கள் கலாய்ச்ச அப்படின்னா நீ ஒரு கேவலமானவன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு பக்கம் வந்து எதுக்குடா அந்த ப்ரமோவில் சாச்சனா இவ்வளோ தூரம் வந்து ஆங்கிரி பேடாக வந்து பேசுதே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து புரியுது. ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நல்லா செருப்படி மாதிரி கேட்டான். அதாவது நல்ல ராணி நல்ல படை தளபதி ஐயோ அப்படின்ட்டா, இந்த நல்ல நாடு நல்ல படை தளபதி ஐயோ அப்படிங்கிறான். அப்போ தான் வந்து சாச்சனா வந்து இது பண்ணுது. இப்போ நீங்கள் கலாய்க்கலையா, காலையிலேருந்து நீங்கள் வந்து கலாய்ச்சிட்டு இருக்கீங்க, ஐயோ ஐயோ காலையிலேருந்து கலாய்க்கிறீங்க கலாய்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி, இது ஒரு நாடு, இது ஒரு பட்டை தளபதி, இது ஒரு ராணி அப்படின்ட்டா. அப்போ வந்து என்ன, அதனால தான் வந்து சாச்சனா அப்படியே கோபமாக வச்சுருக்கு. நான் கூட ஃபஸ்ட்டு பார்த்துட்டு சௌந்தர்யாவை கலாய்க்கிறான் Deepak, அதனால தான் ராணி பொங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதெல்லாம் கிடையாது. தன்னை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ராணி நல்லா அப்படிங்கிற மாதிரி, நீ எல்லாம் ஒரு ராணி அப்படிங்கிற மாதிரி நல்லா ராணி நல்லா படை தளபதி அப்படின்னு இருக்கா. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.